Annamalai துணை முதலமைச்சர், amithsha போட்ட கிரீன் சிக்னல். delhi யில் அதிமுகவுடன் போட்ட கூட்டணி ஒப்பந்தம் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டதால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அலறிக் கொண்டு வருகிறார்கள். இந்த கூட்டணி உருவானதிலிருந்து அதிமுக பாஜகவுக்கு எதிராக தொடர்ந்து mk.stalin விமர்சனம் செய்து வருகிறார். அதேபோன்று திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவனும் விமர்சனம் செய்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்ய போகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாலும் எடப்பாடி பழனிசாமி பெயரளவுக்கு தான் முதலமைச்சர் ஆவார். amithsha சொல்வதை செய்யும் ஒரு வேலையாளாகத்தான் எடப்பாடி பழனிசாமி இருப்பார் என்று திமுகவினர் தொடர்ந்து கருத்து கூறி வருகிறார்கள். இப்படி அதிமுகவிற்கு ஏதேனும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்பதற்கான வேலைகளில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் பாஜகவோ அதிமுகவோ எந்தவித ரியாக்ஷனையும் வெளிப்படுத்தவில்லை. எல்லா அரசியலும் எங்களுக்கு தெரியும், அதனால் எதையும் சொல்லி எங்களை அச்சுறுத்த முடியாது. அதிமுக பாஜக இணைந்தால் அடுத்து என்ன நடக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம் என்பது போன்று mk.stalin, Thirumavalavan ஆகியோர் பேசுவதை அதிமுக பாஜகவினர் கேர் பண்ணவே இல்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஒரு மேடையில் பேசும்போது, நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் திமுகவுக்கு என்ன, நாங்கள் தனித்த ஆட்சி அமைக்கிறோமோ அல்லது கூட்டணி ஆட்சி அமைக்கிறோமோ அது எங்களுக்கு விருப்பம், அதை விமர்சனம் செய்வதற்கு mk.stalin யார் என்று நெத்தியடியாக சாடியிருந்தார் எடப்பாடி. அந்த அளவுக்கு திமுக காட்டும் இந்த பூச்சாண்டி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. எப்படியாவது இந்த கூட்டணி உடைந்து விடாதா என்கிற நப்பாசையில் திமுகவும் விசிகாவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணியினர் அடுத்த கட்டமாக மேலும் பல கட்சிகளை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் delhi யில் amithshaவை தேடி சென்று எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஒப்பந்தம் போட்டபோது எடுக்கப்பட்ட சில முடிவுகள் குறித்த ஒரு தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிடும் பட்சத்தில் அதிமுக மற்றும் அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் தனித்த ஆட்சி அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் தொகுதிகளையும் சேர்த்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு துணை முதலமைச்சர் மற்றும் ஐந்து அமைச்சர்கள் தர வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி இடத்தில் உறுதிபட கூறியிருக்கிறார் மத்திய அமைச்சர் amithsha. அதோடு அந்த துணை முதலமைச்சர் annamalai நியமிக்கப்படுவார் என்று கூறியுள்ளார்.
இப்படி அப்போது amithsha போட்ட அனைத்து கண்டிஷன்களுக்கும் எடப்பாடியும் அவருடன் delhi சென்ற மாஜி அமைச்சர்களும் நூறு சதவீதம் சம்மதம் தெரிவித்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுள்ளார்கள். இப்படி அவர்கள் பேசிவிட்டு திரும்பிய பிறகுதான் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று amithsha தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு போட்டுள்ளார். என்றாலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தான் எப்படியும் அறுதி பெரும்பான்மையை பெற்றுவிடுவோம் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறாராம். இப்படிதான் அதிமுக புள்ளிகளிடத்தில் அவர் கூறி வருகிறாராம். அதனால் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய சூழல் ஏற்படாது. கடந்த முறை mk.stalin அறுதி பெரும்பான்மை வெற்றி பெற்றது போன்று இந்த முறை அதிமுகவும் வெற்றி பெறப்போகிறோம் என்று அதிமுக மாஜி அமைச்சர்களிடத்தில் கூறி வருகிறார் எடப்பாடி. என்றாலும் இந்த முறை தமிழக அரசியல் களமே மாறியிருப்பதால் அத்தனை எளிதில் எந்த ஒரு கட்சியும் இனிமேல் அறுதி பெரும்பான்மை பெற முடியாது என்கிற சூழல் தான் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் தங்கள் delhi யில் போட்ட ஒப்பந்தத்தை அதிமுக புள்ளிகளிடத்தில் வெளிப்படையாக பேசாமல் அவர்கள் என்ன பேசினாலும் நாம் தனித்துதான் ஆட்சி அமைப்போம் என்பது போன்று எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறாராம். அதோடு இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளிலும் கூட்டணி ஆட்சி என்றால் மட்டுமே இந்த கூட்டணிக்கு வருவார்கள், நாங்கள் மட்டுமே ஆட்சி அமைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிக் கொண்டிருந்தால் அவரை முதலமைச்சராக்கி அதிமுகவினரை மட்டுமே அமைச்சராக்க யாருமே இந்த கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிக் கொண்டு வந்தால் அதிமுக கூட்டணிக்கு முக்கிய கட்சிகள் வரவே தயங்குவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் அதிமுக அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்பதனால்தான் மத்திய அமைச்சர் amithsha தொடர்ந்து தான் அளிக்கும் பேட்டிகளில் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்பது வெளிப்படையாக கூறி வருகிறார். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai துணை முதலமைச்சர் ஆகப் போவது உறுதியாகிவிட்டது. அதே போன்று பாஜக சார்பில் போட்டியிடும் ஐந்து நபர்கள் அமைச்சராக போகிறார்கள். இப்படி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி டீல் போட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, நியாயம் கிடைக்கும் வரை மு க ஸ்டாலினை விடமாட்டோம், annamalai அடித்த எச்சரிக்கை மணி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரை தமிழ்நாட்டில் இருபத்தி மூன்று லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளன. ஆனால் அந்த ஒரு வழக்கில் கூட இதுவரை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கப்படவில்லை. இப்படி மு க ஸ்டாலின் தனது கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை அலட்சியமாக நடத்தி வருவதனால்தான் இப்போது வரை காவல்துறையினரின் அத்துமீறல் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சிவகங்கை கோவிலில் நகை திருடிய புகாரில் கைது செய்யப்பட்ட அஜித் என்கிற இருபத்தி எட்டு வயது இளைஞன் போலீஸ் கஸ்டடியில் தாக்கப்பட்டதில் மரணமடைந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த நிகிதா என்கிற நாற்பத்தி இரண்டு வயது பெண்மணி அங்கு நின்ற தற்காலிக காவலாளியிடம் தனது கார் சாவியை கொடுத்து காரை ஓரமாக நிறுத்திவிட்டு தனது அம்மாவை கோவிலுக்கு அழைத்துச் செல்லுமாறு அவரிடத்தில் உதவி கேட்டிருக்கிறார். ஆனால் இந்த நிக்கிதா கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பிய போது அவரது காரில் இருந்த ஒன்பது புள்ளி ஐந்து சவரன் தங்க நகை காணவில்லையாம். இதனால் காவல்துறையில் அவர் புகார் அளித்துள்ளார். அதன் பிறகுதான் அந்த தற்காலிக காவலாளியான அஜித்திடமும் காவல்துறை விசாரணை நடத்தியுள்ளார்கள். அப்படி அவர்கள் விசாரணை நடத்திய போதுதான் அந்த இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். இது சம்பந்தமாக ஆறு காவலர்களை பணியிடை நீக்கம் செய்துள்ளார்கள். இது குறித்து annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது தமிழ்நாட்டில் திமுகவினர் போதைப் பொருள் பழக்கத்தில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கு காவல்துறையினர் ராஜ மரியாதை கொடுக்கிறார்கள். ஆனால் இதுபோன்ற சின்ன சின்ன குற்றங்களில் ஈடுபடும் அப்பாவிகளை கடுமையாக தாக்குகிறார்கள். நூறு சவரன், இருநூறு சவரன் என்று கூட எத்தனையோ வீடுகளில் நகைகள் திருடப்படுகிறது. அதுபோன்ற குற்றவாளிகள் மீது கூட காவல்துறை இப்படியெல்லாம் தாக்குதல் நடத்தியதில்லை. ஆனால் ஒன்பது புள்ளி ஐந்து சவரன் நகை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டவரை உயிரே பறிக்கும் அளவுக்கு கொடூரமாக தாக்கியுள்ளார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக ஆட்சி என்றாலே பொதுமக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றுவிட்டு உயிரோடு திரும்பும் போது உறுதி இல்லை. அப்படி ஒரு நிலைதான் நீடித்து வருகிறது. ஆனால் mk.stalin இதை பற்றி எந்த கவலையும் படாமல் தினந்தோறும் போட்டோ ஷூட் நடத்தி கொண்டிருக்கிறார். வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ஃபுல் மேக்கப்பில் தான் வருகிறார். இவரெல்லாம் முதலமைச்சராக இருப்பதை விட நடிப்பதற்கு செல்லலாம் என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ள annamalai, இப்படி ஒரு கொடூர சம்பவம் நடந்த பிறகும் கூட mk.stalin பெரிதாக எந்த வருத்தத்தையும் தெரிவிக்கவில்லை. தனது கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை என்ன செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்கிற துணியில் தான் இவரது செயல்பாடும் இருந்து வருகிறது. அதனால் தான் அவர்கள் எதற்கும் பயப்படாமல் இதுபோன்ற அத்துமீறி நடந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் திருப்புவனம் இளைஞரணி அஜித் கொலை சம்பவத்தில் முழுமையான விசாரணை நடத்த வேண்டும். குறிப்பாக தமிழக காவல்துறையே அவரது உயிரை பறித்ததால் இதில் உண்மை குற்றவாளியை தமிழக போலீசார் வெளியில் கொண்டு வர மாட்டார்கள். அதனால் இந்த இளைஞர் மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று annamalai கோரிக்கை வைத்திருக்கிறார். அதோடு இந்த விவகாரத்தை வழக்கம் போல திமுக அரசு மூடி மறைக்க நினைத்தால் பாஜக கடுமையான போராட்டங்களை நடத்தும். பாதிக்கப்பட்ட அஜித்தின் குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்கும் வரை நாங்கள் விடமாட்டோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார் annamalai.
வீடு வீடாக சென்று ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கும் திமுக. தமிழக முதலமைச்சர் mk.stalin கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தாங்கள் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த விஷயத்தையே அவர் கையில் எடுத்தார். அதோடு தேர்தலுக்கு முன்பு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை என்று சொன்னவர் அதன் பிறகு தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு மட்டுமே என்று சொல்லி குறைவான மகளிருக்கு மட்டுமே அதை கொடுத்து வருகிறார். ஆனால் இப்போது தேர்தல் நெருங்கிவிட்டதோடு மீண்டும் திமுக வெற்றி பெற வாய்ப்பில்லை என்று சர்வே முடிவுகள் தெரிவிப்பதால் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் mk.stalin. அதனால் எப்படியாவது மீண்டும் தான் முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக இப்போது மறுபடியும் இந்த மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பட்டியலில் புதிதாக பெண்களை இணைத்துக் கொண்டு வருகிறார்கள்.
அதோடு மு க ஸ்டாலின் மாவட்டந்தோறும் திமுக குழுவினரை நியமித்து யார் யாருக்கெல்லாம் உரிமை தொகை கொடுக்கவில்லையோ அவர்களின் வீடு தேடி சென்று ஆயிரம் ரூபாயை கையில் கொடுத்து வருமாறு கூறி வருகிறார். அது மட்டுமின்றி இனிமேல் மாதந்தோறும் உங்களுக்கும் உங்கள் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வந்து விழுந்துவிடும். அதனால் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரவில்லை என்றால் உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைப்பது மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரவில்லை என்றால் உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் என்று தங்களது பிரச்சாரத்தை திமுக தொடங்கி இருக்கிறது.